வணக்கம் சொந்தங்களே, நாம் இன்னைக்கு வேர்க்கடலை செடி அப்புறம் உளுத்தஞ்செடிக்கு மருந்தடிக்க போகிறோம். எங்கள் அப்பா திட்டுறாரு, டே ஏன்டா இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் எடுத்துட்டேன். அப்பா மிஷின் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்டார்ட் பண்ணி பெட்ரோல் எண்ணெய்லாம் ஊற்றிட்டு மிஷின் கரெக்டாக ஓடுதா அப்படின்னு செக் பண்ணுறாரு. நாம் இன்னைக்கு 4 வகையான மருந்து அடிக்க போகிறோம். என்னென்ன மருந்து பார்த்தீங்கன்னா, அவதார், மஸ்டாங், உபேரா, எகலக்ஸ். இந்த 4 வகையான மருந்து அடிக்க போகிறோம். இதோட பயன்கள் என்ன, இது செடி பயிர்களை பூச்சிகளிடமிருந்து எவ்வாறு பாதுகாக்கும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக முழுசாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் மருந்து அடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவில் ஒரு 100 மில்லி, 150 மில்லி, ஒரு 200 மில்லிக்குள்ளே போதும். அந்த எல்லா மருந்தையும் நீங்கள் ஊற்றி ஒரு டப்பாவில் வந்து நீங்கள் ஒவ்வொரு டேங்க்குக்கும் அளவெடுத்து வச்சணும். நீங்கள் எத்தனை டேங்க் அடிக்க போகிறீங்களோ அத்தனை டேங்க்கு நீங்கள் எல்லா மருந்தையும் கலந்து ஊற்றிக்கணும். அப்போ தான் நீங்கள் மருந்து அடிக்கும்போது ஒவ்வொரு டேங்க்குக்கும் ஒவ்வொரு டப்பா ஊற்றி அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் மருந்தடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நான் அதுக்குள்ளே இந்த மருந்தை பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவதார் பற்றி நான் சொல்கிறேன். அந்த டப்பாவில் இருக்குது பார்த்தீங்களா கீழே, அதுதான் அவதார் மருந்து. அந்த அவதார் மருந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து பயிர் எவ்வாறு பாதுகாக்கணும், பூஞ்சை நோய்கள் கட்டுப்படுத்தும், பூஞ்சை கொல்லி. இதோட அறிவியல் பெயர் எக்ஸா கோனக்சோல் ஜீனம் கொண்ட ஒரு பரந்த ஸ்பெக்ட்ரம் பூஞ்சை கொல்லி. இந்த மருந்தோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா நோய்களை கட்டுப்படுத்தும், பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கும், அப்புறம் துத்தநாக ஊட்டச்சத்து, இலைகள், பூச்சிகள் மற்றும் பழங்கள், இது எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மருந்து அடிக்கலாம். பயிர் வந்து நல்லா அடர் பச்சை நிறத்துல இருக்கும், விளைச்சலும் நல்லா இருக்கும், நல்ல மகசூல் உங்களுக்கு கிடைக்கும். மருந்து ஊத்துற இடத்துல என் பையன் வந்து கிட்ட நின்றுட்டு இருந்தான், அவனை தூக்கி வண்டியில உட்கார வச்சிட்டேன். ஏன்னா குழந்தைங்கள மருந்து கலக்கிற இடத்துல விடக்கூடாது. அதே போல் நம்மளும் மாஸ்க் போட்டுட்டு தான் மருந்து கலக்கணும், மாஸ்க் போட்டுட்டு தான் மருந்தும் அடிக்கணும். மேலே எல்லாம் மருந்து வந்து படக்கூடாது. பட்டுச்சுன்னா நீங்கள் சோப் போட்டு குளிக்கணும், அப்படின்னா சோப்பு போட்டு கழுவணும். மருந்தடிக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ முதல்ல நான் மருந்தை பற்றி சொல்கிறேன். நம்ம வயலில் தான் உளுத்தஞ்செடிக்கு என் மாப்பிள்ளை மருந்து அடிச்சிட்டு இருக்கான். வேலைன்னு வந்துட்டேன் என் மாப்பிள்ளை வெள்ளைக்கார எவ்வளோ ஸ்பீடாக மருந்து அடிச்சுட்டு போயிட்டு இருக்கான் பாருங்க. ஸோ முதல்ல நான் வீடியோ பெருசாக எடுத்தேன், பட் ஆனால் சின்னதாக ஆகிட்டேன், அவ்வளோ பெருசு ஏன் போடணுன்னு. முதல்ல நான் மருந்தை பற்றி சொல்கிறேன். அப்புறம் இந்த அவதாரம் வந்து இன்னும் என்ன பண்ணுன்னா, இந்த கருகல் இலை வந்து கருகிறது, ஒரு மாதிரியா உறைஞ்சி போகும் இலை. அப்புறம் இந்த பழுப்பு கலர்ல ஆகும் இந்த இலை புள்ளி, அப்புறம் இந்த தானியமே அந்த பயிரோட தானியம் நிறம் மாறிடும். இது போன்ற எல்லாத்தையுமே இந்த அவதார் மருந்து சரி செய்யும். நெக்ஸ்ட் வந்து மஸ்டாங்கு. இது வந்து அது எல்லா பயிருக்கும் அடிக்கலாம். சோளம், சோயா பீன்ஸு, நெல், கோதுமை, சூரியகாந்தி, உளுந்து, கரும்பு, வாழை, இது போன்ற காய்கறி பயிர், பழ வகை பயிர் எல்லா செடிகளுக்கும் பயிர்களுக்குமே நீங்கள் அடிக்கலாம்.
இது வந்து இதோட சிறப்பு வந்து பூச்சிகளை கட்டுப்படுத்தும். அப்புறம் இந்த இலை சுருட்டு, பூச்சி, புழு, இலை பேனு, இந்த தத்து பூச்சி, வெட்டுப்புழு, இலை பூச்சி, இந்த எல்லோ கலரில் இருக்கும் அந்த பூச்சி, கருப்பு கலரில் இருக்கும், எல்லாமே கம்பளி பூச்சி மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். பிரிட்டானியா புழுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நல்லா கட்டுப்படுத்தும். பக்கத்தில் இருக்க செடி, வேர்க்கடலை செடி, இப்போ உளுந்து செடிக்கு அடிச்சுட்டு அப்புறம் வேர்க்கடலை செடிக்கு அடிக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மூணாவதாக நம்ம யூஸ் பண்ண மருந்து உபேரா. இந்த உபேரா வந்து இந்த பயிர் செடி இருக்கிற அந்த முளை காம்பு, அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பில் வந்து ஒரு திரவம் மாதிரி கசியும். இந்த பால் எல்லாமே கசியும். ஏன்னா பூச்சி வண்டு எல்லாம் அதை கடிச்சு கடிச்சு அதில் இருக்கிற அந்த திரவம் எல்லாமே லீக் ஆகும். இந்த மருந்தை நீங்கள் உபேரா அடித்த 20 வினாடி 20 செகண்டில் இது எல்லா கசிவுமே நின்றும். இது நல்லா வந்து அதை நீங்கள் கட்டுப்படுத்தும். அதை வந்து அதான் இந்த உபேராவோட ஸ்பெஷலு. அடுத்த மருந்து வந்து எக்கலக்ஸ். எக்கலக்ஸ் எல்லாருக்கும் தெரியும், ஒரு சூப்பரான மருந்து. இதுவும் அதே போல் இந்த வண்டு, கம்பளி பூச்சி, இலை பூச்சி, மாவு பூச்சி, நான் சொன்ன பூச்சி, இந்த சிலந்தி பூச்சி, வெள்ளை கொசு, இந்த ஈ உள்ளிட்ட நிறைய பூச்சிகளும் இது பாதுகாக்கும். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு எலுமிச்சை மரத்தில் ஒரு பட்டாம்பூச்சி மாட்டுச்சு. அப்படியே பறந்துக்கிட்டே இருந்தார். அப்படியே அதையும் கவர் பண்ணிட்டேன். இது வந்து எல்லாமே இந்த எகலக்ஸ் வந்து எல்லா பயிருக்கும் அடிக்கலாம். பருத்தி, நெல், சோளம், அதே போல் கரும்பு, இந்த பழம், இந்த வீட்டில் வளர்க்குற செடி, இது கூட நீங்கள் அடிக்கலாம். அலங்கார செடி எல்லாத்துக்குமே நீங்கள் அடிக்கலாம். பயிர்களை வந்து பக்காவாக பாதுகாக்கும். வார கணக்கில், மாத கணக்கில் பயிர்களை பக்காவாக பாதுகாக்கும் இந்த எக்கலக்ஸ். இது எங்கள் நெல் நாற்று. இப்போ கொல்லியில தான் இருக்குது எங்கள் வீடு. அதை சுற்றி நான் கவர் பண்ணுறேன். எங்கள் வயலை சுற்றி நான் இப்போ காட்டுறேன். இப்போ மோட்ரு விட்டுருக்கேன். நாற்றங்கள் பாஞ்சிட்டு தான் இருக்குது, நாற்றுக்கு போயிட்டுருக்கு. இது இந்த மிளகா நட்டோம். மிளகா வந்து போயிடுச்சு, ஆனால் இன்னும் திரும்பவே இல்லை. பெஞ்சல் போயிடல, மழை வந்துச்சு பார்த்தீங்களா. நட்டு 2 மாதம் ஆயிடுச்சு, ஆனால் அப்படியே தான் இருக்கு. நிறைய செத்து போச்சு. அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் ஒரு ஏக்கரா எல்லாம் ஊற்று ஓடிடுச்சு. ஆனால் எங்கள் கையெல்லாம் மேட்டில் தான் இருக்குது, எங்கள் கையிலையும் ஊற்று ஓடிடுச்சு. எங்கள் ஏரியா சைடில் விழுப்புரம் மாவட்டத்தில் நிறைய நெல், கரும்பு, இந்த மாதிரி இந்த வேர்க்கடலை செடி, உளுத்தஞ்செடி எல்லாமே நிறைய சேதம். ஆனால் அந்த நிவாரணம் எதுவுமே வழங்கலை. நீங்கள் பார்க்குற இந்த ஒரு ஏக்கரா போயிடுச்சு. அதை ஓட்டி நாங்கள் இப்போ பயிர் தான் வைக்க போகிறோம். வேறு எதுவும் பண்ண முடியாது. அது அவ்வளோதான், எல்லாமே மஞ்சள் ஆயிடுச்சு. நாங்கள் வளர்க்குறோம் இந்த கோழி, நாட்டுக்கோழி. கோழி வளர்த்தீங்கன்னா அழகாக இருக்கும் வீட்டை சுற்றி. அது எப்போ பார்த்தாலும். ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு தொல்லை பண்ணும் கோழி. ஆனால் நீங்கள் வாரத்துக்கு ஒன்று அடித்து சாப்பிட்லாம், எப்போ தேவையோ உங்களுக்கு அடிச்சிக்கலாம். இது எங்கள் வயல் இருக்கிற கிணறு. கிணறு தண்ணி பத்தியாக இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சிருக்குல்ல, அதான் தண்ணி பத்தியாக இருக்குது. ஆனால் குளிக்க மாட்டோம் இதில் யாரும். இது குடிக்கிற தண்ணி. இது எங்கள் தென்னை மரம். இதில் நடுவில் இருக்கிற இளநீ மரம் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். இளநீ ஸ்பெஷல் இது. சூப்பராக இருக்கும், நல்லா பயங்கரமாக இருக்கும் தண்ணி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ தண்ணி போயிட்டுருக்கா? அங்கே போயிட்டுருக்கு பாருங்க. நெல் நாற்றுக்கு தண்ணி பாஞ்சிட்ருக்கு. ஸோ வீடியோ பார்க்குறேங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் எனக்கு வீடியோ போட மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்ம மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ நாத்தங்கள் பாஞ்சிருச்சு. இப்போ நான் மோட்டர் ஆஃப் பண்ண போகிறேன். ஓகே உறவுகளே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.